Hi friends, welcome to kurinji.com. குழந்தைங்கள்லாம் இப்போ வீட்டில் இருக்கும்போது ஏதாவது ஸ்வீட் கேட்பாங்கங்க. அதுவும் ஹெல்த்தியாக துளி கூட நெய், எண்ணெய், அதே மாதிரி சர்க்கரை இதெல்லாம் சேர்க்காம எந்த ஒரு மாவும் தேவையில்லைங்க. இதுக்கு ரொம்ப சூப்பராக நல்லா சிவ்வியான ஒரு அல்வா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் ஒரு வாரம் வரைக்கும் கூட வச்சுருக்கலாம், கெட்டு போகாதுங்க. வாங்க இன்றைக்கி இந்த ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு ரொம்ப சிம்பிளாக பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இதுக்கு நான் நல்ல ஒரு பெரிய மூடி தேங்காய் ஒன்று எடுத்துருக்கிறேன். தேங்காய் கொஞ்சம் சின்னதாக இருக்கிற மாதிரி இருந்தால் ஒரு தேங்காய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு கப் அளவுக்கு அவல், இது வெள்ளை அவல், சிகப்பு அவல் எது வேணால் சேர்த்துக்கலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு தேங்காயை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடயே பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஒரு 3 ஏலக்காயும் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா அடித்து எடுத்துக்குங்க. ஃபஸ்ட்டு நல்லா இந்த மாதிரி அடித்து எடுத்துட்டு நீங்கள் துருவி சேர்த்தாலும் பரவாயில்ல, இல்லை தேங்காய் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்தாலும் நல்லா ஒரு வாட்டி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் 250 ml அளவுள்ள டம்ளரால் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு நல்லா தேங்காயை அரைச்சி நம்ம பால் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நீங்கள் ஒரே தடவையிலே ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு கூட பால் பிழிஞ்சிக்கலாம். ஆனால் 2 தடவையாக பிழியும் போது நமக்கு நல்ல பால் கிடைக்கும். இப்போ இதை நல்லா பிழிஞ்சு வடிகட்டிட்டு திரும்ப அந்த சக்கையை மிக்சி ஜாருக்கு மாற்றி திரும்ப இது கூட ஒரு டம்ளர் மொத்தமாக நான் அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கேன். தண்ணி விட்டு இதை நம்ம பிழிஞ்சு எடுத்துக்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் தான் இந்த அல்வாவுக்கு நம்ம துளி கூட எண்ணெயோ நெய்யோ சேர்க்காட்டி போனாலும் இதை கிண்டி முடித்த உடனே பார்த்திங்கன்னா அவ்வளோ கமகமாக நல்லா வாசனையாகவும் இருக்கும். அவ்வளோ எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குங்க இந்த தேங்காயிலேருந்து வரக்கூடிய எண்ணெய். ஆனால் உங்களுக்கு அந்த தேங்காய் எண்ணெயோட பச்சை ஸ்மெல் வருமோ அப்படின்னு நினைக்காதீங்க, கொஞ்சம் கூட இருக்காது. ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிப்பியாகவும் இருக்கும். நம்ம இதில் மைதா, கோதுமை, அதே மாதிரி சர்க்கரை இதெல்லாம் எதுவுமே சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தேங்காய், அவல் இது ரெண்டு இருந்தாலே போதும், இந்த ஸ்வீட் பண்ணி முடிச்சிடலாம். இது சாப்பிட்றதுக்கு நல்லா சுவ்வியாக நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ ரெண்டாவதும் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு இந்த மாதிரி கெட்டியான பால் பிழிஞ்சு எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம எடுத்திருந்த அவலை வந்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் சிகப்பு அவல், வெள்ளை அவல் எதில் வேணால் செய்யலாங்க. நல்லா ஃபைனாக பவுடர் பண்ணிக்கோங்க. இப்போ பவுடர் பண்ணதை ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிக்கலாம். நம்ம ஒரு கப்பு அவல் சேர்த்தாலுமே இது பவுடர் பண்ணால் கொஞ்சம் கம்மியாக தான் வரும். நம்ம எந்த அளவுக்கு அவல் சேர்க்குறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அல்வாவோட அளவு கிடைக்கும். இப்போ இது கூட நம்ம வடிகட்டி வச்சுருக்கக்கூடிய தேங்காய் பாலை நல்லா நைஸ் வடிகட்டியில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. ஒரு வாட்டி நல்லா வடிகட்டிட்டு இதை ஒரு விஸ்கு வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கோங்க.
இப்போ இது கூட நீங்கள் ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பும் சேர்த்து கலந்து வச்சுருங்க. இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு 200 கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் அகலமான கடாய் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி நமக்கு கலக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி இதை வெல்லத்தில் செஞ்சுருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரையில் செய்கிறதுனாலும் செய்து கொடுக்கலாம். அப்போ வந்து ஒரு கொஞ்சம் நாட்டு சர்க்கரை சேர்த்து சேர்த்து செய்யுங்க. இப்போ வெல்லம் நல்லா வந்து முழுகிற அளவுக்கு மட்டும் தண்ணி விட்டுட்டு வெல்லம் கொதி வந்ததும் வடிகட்டி திரும்ப அதே கடாயில் விட்டுக்கலாம். இப்போ வெல்லம் தண்ணி நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம ஏற்கனவே கலந்து வச்சுருக்கக்கூடிய அந்த தேங்காய் பால் அவல் கலவையும் இது கூட சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கிட்டே இருக்க வேண்டியதாங்க. இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா நமக்கு கெட்டிப்பட ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஒரு கரெக்டாக ஒரு 3 நிமிஷம் நல்லா வந்து திக்காக ஆரம்பிக்கும். இது எந்த அளவுக்கு வரணும்னா கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு திரண்டு வரும் பாருங்கள். அது நம்ம விட்டு அந்த தேங்காய் பால்லேருந்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரும். அந்த பதம் வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அவ்வளோ மணமாக இருக்குங்க இந்த ஸ்வீட்ஸ் நீங்கள் செய்யும் போதே. இப்போ பாருங்கள், ஒரு 4லேருந்து 5 நிமிஷத்துக்குள்ளே நல்லா கெட்டியாகிடுது. அதுக்கப்புறம் ஒரு 3 நிமிஷத்தில் நல்லா இந்த அளவுக்கு திக்காயிடும். இந்த டைமில் வந்து கொஞ்சம் தெறிக்கும். ஒரு மூடி போட்டு மூடிட்டு கொஞ்சம் நடுவில் நடுவில் கலந்து விட்டுக்கிட்டு இருங்க. ஒரு துளி கூட நம்ம நெய் எண்ணெய் இதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டாம். இப்போ இதுவே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு ஷைனிங் கோட்டு வந்துடுச்சு பாருங்கள். அப்போ அந்த தேங்காய் பால்லேருந்து கொஞ்சம் எண்ணெய் வெளியே வர ஆரம்பிக்குது. இது நல்லா இன்னும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. இது நீங்கள் பக்கத்தில் வந்து அடுப்பு நீங்கள் சமைச்சிக்கிட்டே கூட இதை நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா திக்காகி வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் இறக்காதீங்க. இது இன்னும் நல்லா உங்களுக்கு உருண்டு வரும் பாருங்கள். இந்த பதம் வரணுங்க. இப்போ நல்லா அந்த எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். கடாயில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து கலந்து எடுக்கிறதுக்கு நல்லா நான்ஸ்டிக் கடாய் அல்லது அடிக்கனமான இரும்பு கடாயில் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அதுலேருந்து எவ்வளோ எண்ணெய் வெளியே வந்திருக்கு பாருங்கள். நம்ம விட்ட தேங்காய் பால்லேருந்து வந்திருக்கக்கூடிய எண்ணெய் தான் இது. உடம்புக்கும் அவ்வளோ அவ்வளோ நல்லது. ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணும்போது சட்டுன்னு நீங்கள் இந்த மாதிரி செய்து சாப்பிடலாம். இது பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் வெளியே விட்டு. இது கொஞ்சம் நல்லா ஆற விட்டிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலர் மாறி வந்துடும். இப்போ வந்து இதை அந்த பிளேட்லேருந்து எடுத்துடலாம். எடுத்துட்டு நம்ம எந்த ஷேப்பில் வேணுமோ கட் பண்ணி நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்து இதை வச்சிட்டிங்கனாலே போதும். உங்களுக்கு ஒரு வாரம் வரைக்கும் கூட இது கெட்டு போகாதுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம தேங்காய் பால் விட்டு செய்தாலுமே இந்த அல்வா கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இந்த அல்வா ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது குழந்தைங்களுக்கெலாம் ஆரோக்கியமான ஒரு ஸ்வீட் ரெசிபியாகவும் இருக்கும். அதே சமயம் இது எவ்வளோ சிவ்வியாக இருக்குது பாருங்கள். சாப்பிட்றதுக்கும் நல்ல சிவ்வியாக வரும் இது.
சூப்பரான சுவையான இந்த அல்வா ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.